இதுதான் ஒரு பூசாரி போடணும்னு நினைக்கிறது. ஒரு ஆள் கூட அமைய மாட்டேங்காங்க.
அந்த அண்ணே காப்பை கட்டிட்டு ஆரம்பிச்சு மணிகண்ட அண்ணே.
என்னண்ணே சில விஷயத்துல சில இடங்கள்ல ஒண்ணுமே பேச முடியல.
ம்.
எல்லாருமே எல்லாரையும் வீட்டில் போய் அழைக்கணும்னு நினைச்சா நம்ம என்னதான் செய்யணும்?
அதான் என்ன சொல்கிறேன். வீட்டில் என்ன வெத்தலை எங்கள் குடும்பம் தான் கூப்பிட போகிறோம்.
எனக்கு தண்ணி தொட்டிக்கிறாங்க.
எவ்வளோ சாமி கும்பிடாத கும்பிட்டுக்கிற வேண்டியது.
சாமி கும்பிட வர்றதுக்கு
மாடா சரணம், வீரமாடா சரணம், வீர சொடலமாடா சரணம், ஐயா என் குலசாமியே சரணம், ஐயா என் குலத்தை ஏய் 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 காத்து நிற்பவனே சரணம். வா வீரமாடா, வீர சொடலமாடா. ஏய் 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 ஏய். முத நாளே அவங்கள வீட்டில் போய் கூப்பிடணும் நினைக்காக நம்ம என்ன செய்ய? நானே காலையில வந்திருக்கேன், ஒரு ரெண்டு மணி நேரம் தூங்கியிருக்கேன், தூங்கி சாமியை கும்பிட வர்றேன். என்ன போன் தான் சொல்ல முடியும். அப்பா ஐயா அழகா அழகனே ரங்கநாதா ரங்கமலை கண்ணா, குத்தங்குறை செஞ்சிருந்தாலும் மன்னிச்சு ஏத்து, உனக்கு கொடுத்த படையில ஏத்துக்கோங்க ஐயா. தப்பு தவறு செஞ்சிருந்தாலும் மன்னிச்சு ஏத்து. இந்த படையில
வண்டி செல்ஃப் இருந்துச்சு.
இது வழியா வந்த?
எனக்கு வழி தெரியாதுல்ல.
இந்த லைன் வழி
இது வழியா வந்த?
ஏய் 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 ஏய்.
சொல்லிட்டு அந்த சிங்கப்பூர் சாமி எல்லாம் வந்துருங்க. வீட்டுக்கு சாமி இருக்கா எல்லாம் வந்துருங்க. அப்பா.